அரசு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை மாணவர் விடுதியில் மாணவர்கள் தங்காமலேயே விடுதி இயங்குவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. எந்த பகுதியில் மாணவரே தங்காத விடுதி எங்கு இயங்கி வருகிறது என்பதை தற்பொழுது பார்க்கலாம்.
ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் முகாம் பகுதியில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையின் கீழ் செயல்படும் அரசு மாணவர் தங்கும் விடுதி இருக்கிறது. மண்டபம் முகாம் பகுதியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்கள், குறிப்பாக எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து வரும் மாணவர்கள் தங்கி படிக்கவே இந்த விடுதி அமைக்கப்பட்டது. ஆனால் தாங்கள் இங்கு தங்குவதில்லை என்று மாணவர்கள் தெரிவிக்கிறார்கள்.
நான் அரசு மேல்நிலைப்பள்ளி மண்டப முகாமில் படிக்கிறேன். ஹாஸ்டலில் நாங்கள் முப்பது பேர்கிட்ட சாப்பிடுவோம். மதிய சாப்பாடு மட்டும். காலையிலையும் நைட்டுக்கும் நாங்கள் வீட்டில் சாப்பிட்ருவோம். நாங்கள் யாரும் தங்கலாம் மாட்டோங்க. நாங்கள் வீட்டுக்கு போயிடுவோம். வீடெல்லாம் பக்கத்துலேயே தான் இருக்குது. நாங்கள் வீட்டுக்கு போயிடுவோம் நைட்டு சாப்பிட்டு.
அறுபத்தஞ்சு பேர் உங்க கூட இருக்கிறதா சொல்றாங்க.
நேமில் அறுபத்தி பேர் அறுபத்தஞ்சி பேர்கிட்ட இருக்கோம். நாங்கள் முப்பது பேர் தான் அங்கே போய் சாப்பிடுவோம்.
தங்கும் விடுதியில் சில பகுதிகளில் கட்டிடம் சேதமடைந்திருக்கிறது. ஐம்பது மாணவர்கள் தங்கலாம் என்ற அறிவிப்பை காட்டும் விவரப்பலகையில் எத்தனை பேர் தங்கியிருக்கிறார்கள் என்ற விவரமும் குறிப்பிடப்படவில்லை. இரண்டு சமையல் பணியாளர்களின் பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு சமையலர் தான் பணியில் இருப்பதாக மாணவர்கள் தெரிவிக்கிறார்கள். இது தொடர்பாக ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியரிடம் கேட்டபோது மாவட்டத்தில் உள்ள அனைத்து தங்கும் விடுதிகளில் ஆய்வு மேற்கொள்ளப்படும் என்று தெரிவித்தார்.
ஆதிதிராவிடர் ந- நலத்துறை மூலியமாக செயல்படுகின்ற விடுதிகளும் மற்றும் பேக்வர்ட் கிளாஸ் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் மூலியமாக செயல்படுகின்ற அனைத்து விடுதிகளிலும் மாணவ மாணவிகள் நம்ம வார்டன்ஸ் மற்றும் அந்த விடுதி நிர்வாகிகள் அனைவரும் சரியான முறையில் செயல்படுத்துகிறாரா இல்லைன்னு கண்காணிக்கிறதுக்காக நம்மளுடைய தாசில்தார்ஸ் மற்றும் டெப்யூட்டி கலெக்டர்ஸ் வந்து நம்ம அப்பாயின்மெண்ட் பண்ணி இன்ஸ்பெக்ஷன் பண்ண சொல்லியிருக்கிறோம்.
விடுதியை முறையாக பராமரித்து மாணவர்கள் தங்குவதற்கு வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்து கண்காணிக்க வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். Balaji, news seven Tamil, Rameswaram.